ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு சில வார்த்தைகள் வந்து நமக்கு ஆங்கில வார்த்தையாக இருந்தாலும் ஈஸியாக நம்ம சொல்வோம். ஏன்னா அது நமக்கு பழக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கும். அந்த மாதிரி ஆங்கில வார்த்தைகளில் ரெகுலராக நடைமுறையில் நம்ம என்னெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு வரோமோ அந்த வார்த்தைகளுக்கான தமிழ் வார்த்தைகள். ஆங்கில வார்த்தைகள் நமக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அதுக்கு என்ன தமிழ் வார்த்தை அப்படிங்கிறது தெரியாது. அந்த மாதிரி ரொட்டீனாக நம்ம வந்து எவ்ரிடே நம்ம லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஆங்கில வார்த்தைகளுக்கான தமிழ் வார்த்தை என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கேள்வி எட்நூற்றி ஐந்து, சைக்கிள் என்பதற்கான தமிழ்ச்சொல் எது? சைக்கிள் என்பதற்கான தமிழ்ச்சொல் மிதிவண்டி. எட்நூற்றி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி மிதிவண்டி. பி தான் கரெக்டு. கேள்வி எட்நூற்றி ஆறு, பிளாட்ஃபாரம் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? நம்ம பிளாட்ஃபார்ம் தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த பிளாட்ஃபார்முக்கு என்ன தமிழ்ச்சொல் அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்நூற்றி ஆறுக்கான பதில் நடைபாதை. ஏதான் கரெக்டு. கேள்வி எட்நூற்றி ஏழு, ஆஃபீஸ் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? ஆஃபீஸ் கூட நம்ம நிறைய ஆங்கில வார்த்தை தான் நம்ம பயன்படுத்துவோம்ல. ஆஃபீஸ் அப்படின்னா என்ன? எட்நூற்றி ஏழுக்கான பதில் அலுவலகம். டி தான் கரெக்டு. கேள்வி எட்நூற்றி எட்டு, சினிமா அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல் எது? சினிமா அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல் எட்நூற்றி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி புகைப்படம். கேள்வி எட்நூற்றி ஒன்பது, டைப்ரைட்டர் அப்படிங்கிறதுடைய தமிழாக்கம் எது? டைப்ரைட்டர் அப்படிங்கிறது எட்நூற்றி ஒன்பதுக்கான பதில் தட்டச்சு பொறி. கேள்வி எட்நூற்றி பத்து, ரோடு அப்படிங்கிற ஆங்கில சொல்லை குறிக்கிற தமிழ் சொல் எது? ரோடு அப்படின்னா என்னென்னா சாலை. ஏ தான் கரெக்டு. எட்நூற்றி பதினொன்று, ஃப்ளைட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எது? ஃப்ளைட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் விமானம். எட்நூற்றி பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி விமானம்.
கேள்வி எட்நூற்றி பன்னிரெண்டு, பேங்க் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழாக்கம் எது? பேங்க் அப்படின்னா என்ன? வங்கி அப்படின்னு அர்த்தம். எட்நூற்றி பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி வங்கி. கேள்வி எட்நூற்றி பதிமூன்று, தியேட்டர் என்பதை எப்படி அழைக்கலாம்? தியேட்டர் அப்படிங்கிறத திரையரங்கு அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். ஏதான் கரெக்டு. கேள்வி எட்நூற்றி பதினான்கு, ஆஸ்பத்திரியை தமிழில் எப்படி அழைக்கலாம்? எப்படி அழைக்கலாம்? மருத்துவமனை அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். எட்நூற்றி பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் சி மருத்துவமனை. கேள்வி எட்நூற்றி பதினைந்து, கணினி என்ற தமிழ் சொல் குறிப்பது என்ன? கணினி அப்படின்னா எதை நம்ம சொல்கிறோம்? எட்நூற்றி பதினைந்துக்கான பதில் கம்ப்யூட்டரை தான் கணினின்னு சொல்கிறோம். ஏதான் கரெக்டு. எட்நூற்றி பதினாறு, காலேஜ் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? காலேஜ் அப்படிங்கிறது எட்நூற்றி பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் டி கல்லூரி. கேள்வி எட்நூற்றி பதினேழு, பல்கலைக்கழகம் அப்படிங்கிற தமிழ் சொல் எதை குறிக்குது? பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது இங்கிலீஷில் யூனிவர்சிட்டியை குறிக்கும். எட்நூற்றி பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ யூனிவர்சிட்டி. எட்நூற்றி பதினெட்டு, ஸ்கூல் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஸ்கூல் அப்படிங்கிறது பள்ளி. எட்நூற்றி பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பள்ளி. கேள்வி எட்நூற்றி பத்தொன்பது, இன்டர்நெட் என்பதை தமிழில் எப்படி சொல்லி அழைப்போம்? இன்டர்நெட் அப்படிங்கிறது தமிழில் இணையம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். கேள்வி எட்நூற்றி இருபது, தெர்மாமீட்டரை தமிழில் என்ன சொல்லி அழைப்பாங்க? தெர்மாமீட்டரை தமிழில் வெப்பமானி அப்படின்னு சொல்லி அழைப்போம். பி தான் கரெக்டு. கேள்வி இரு எட்நூற்றி இருபத்தி ஒன்று, சயின்ஸ் என்பது டேஷ். சயின்ஸ் அப்படின்னா என்ன? அறிவியல் அப்படின்னு அர்த்தம். சயின்ஸ் அப்படின்னா அறிவியல் அப்படின்னு அர்த்தம். கேள்வி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, மைக்ரோஸ்கோப்பு தமிழில் என்ன சொல்லி அழைப்போம்? மைக்ரோஸ்கோப் தமிழில் எட்நூற்றி இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி நுண்ணோக்கி. எட்நூற்றி இருபத்தி மூன்று, நம்பர் தமிழில் என்ன சொல்லி அழைப்போம்? நம்பருக்கு தமிழில் எட்நூற்றி இருபத்தி மூணுக்கான பதில் எண்ணு அப்படின்னு சொல்லி அழைப்போம். கேள்வி எட்நூற்றி இருபத்தி நான்கு, டெலஸ்கோப் என்பதற்கான தமிழ் சொல் எது? டெலஸ்கோப் என்பதற்கான தமிழ் சொல் தொலைநோக்கி. எட்நூற்றி இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி தொலைநோக்கி. இதோட இன்னைக்கான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஓரியன்டாக objective type question with answers முடியுது.